அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு வீடியோல வந்திருக்கிறேன் ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கிறதுக்கு. இந்த அடிமைப்படுத்தி கொண்டு திரிகிறேன் கொஞ்சம் பேர் ஸ்ரீலங்கால இருக்கிற ஆக்களை அடிமைப்படுத்தி கொண்டு திரியிறோம். அடிமைன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, முகமும் காட்ட மாட்டாங்க, இதுவும் காட்ட மாட்டாங்க. கதைக்கிற வாய்க்கு கதைக்கிறதுக்கு வாயிருக்கு கேள்வி கேட்கலாம், வேற டைம் எப்படியும் கேட்கலாம்ன்ற ஒரு துணிவோட திரிகிறோம் போல. இங்க யாரும் யாரையும் கேள்வி கேட்கறதுக்கு தகுதி இல்ல. அப்படி கேள்வி கேட்கிறேன்னு சொன்னா நீங்க யார், எங்கிருந்து வாரீங்க, உங்களோட பேர் என்ன என்ற இதுகளை விளக்கங்களை எங்களுக்கு தந்து போட்டு அதுக்கு பிறகு நீங்க கேள்வி கேட்கலாம், நீங்க சொல்ற விஷயங்களை கேட்கலாம். சரியா? கணக்க ஃபேக் ஐடியில இருந்து தெரியும் தானே, ஃபேக் ஐடிக்காரங்க எல்லாம் யாருன்னு சொல்லி இந்த அங்கிள் மேர் காசு அடிக்கிற மோசடி செய்யறதுக்கு சும்மா குழு என்று சொல்லி திறந்து கொண்டு சனங்களை ஃபேக் ஆட்டி கொண்டு திரிகிறாங்க. டேய், கொள்ளை அடிக்க வந்த உங்களுக்கே இவ்வளவு அலுப்பு இருக்குன்னு சொன்னா ஒரிஜினல் ப்ரொஃபைல வச்சு கொண்டு ஒழுங்கா கதைச்சிட்டு திரிகிற எங்களுக்கு இவ்வளவு அலுப்பு இருக்குமென்று ஒரு யோசிச்சு பாத்தீங்களாடா கொஞ்சமாச்சுமா. இங்க இழப்பதற்கு எதுவும் இல்லை என்று திரிகிற ஆக்கள் தான் நாங்க. சரியா? எங்களுக்கு வந்து பாடம் கற்க வந்தீங்கன்னு சொன்னா பொட்டு வைப்பம் தெரியுமா? நெத்தில பொட்டு, அந்த பொட்டு வச்சு எங்க அனுப்பணுமோ அங்க அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்புவோம். நீங்க யார் யார் இவர்ன்னு சொல்லி வந்து கதைச்சிங்கன்னு சொன்னா அப்படி வந்து கதைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்ல கீழே. சரியா? நான் கேட்கிற வடிவா விளங்கும் பொடி எங்களுக்கு. பொத்தி கொண்டு போறது நல்ல மடாப்பா உங்களுக்கு. இந்த விரட்டுற வேலைகள் இது செய்யற வேலைகள் வைக்காம ஆஹ் இங்க ஒருத்தனுக்கும் ரைட்ஸ் இல்ல இன்னொருத்தனை அடிமைப்படுத்துறதுக்கு. நான் உங்களை அடிமைப்படுத்தல, நான் வந்த விஷயம் மற்றவங்களை அடிமை ஆக்காதீங்கன்னு சொல்லத்தான். அப்படி நீங்க ஆக்க போனா அடிமையோட உச்சகட்டம் என்னன்றத நாங்க காட்ட வேண்டியதா இருக்கும். சோ கவனமா இருங்கடாப்பா. எங்கால உனக்கு இந்த காரு, எங்கால காரு, எங்கால ஜெட்டி, எங்கால இந்த டிஷர்ட், என்னடா எல்லாருமே உங்களை மாதிரி கொள்ளையடிச்சிட்டு தான் தெரிவாங்கன்னு நினைக்கிறீங்களோ? எந்த கதையை நான் உங்களுக்கு சொல்ல போனா நீங்களே எனக்கு ஒரு கார் வேண்டி தருவீங்கடாப்பா, உடுப்பு வேண்டி தருவீங்க. ஆனா அதுக்காண்டி எல்லாம் நாங்க சொல்லி கொண்டும் தெரிய போறதும் இல்லை, இது செய்ய போறதும் இல்லை, உங்களை மாதிரி மோசடி செய்ய போறதும் இல்லை, களவெடுக்க போறதும் இல்லை. சரியா? சோ கவனம் பொடியாங்களா. நெத்தில பொட்டு வைக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். நீங்க அடங்கி போறது நல்லம். ஏன்னு சொன்னா இந்த உடம்பு சரி உயிர் சரி, இங்க இழப்பதற்கு எதுவும் இல்லை. எப்படியோ ஒரு நாள் நான் சாக போறேன். சரியா? அந்த மாதிரி மென்டாலிட்டியில இருக்கிற பொடியங்கள் நாங்க. நான் மட்டுமில்ல, இப்படி கன பொடியங்கள் இருக்கிறாங்க. சோ உங்களோட இந்த மிரட்டல் தன்மை, இந்த வகுப்படுக்கிறது சனத்துக்கு நிப்பாட்டிருங்க. நிப்பாட்டிட்டு நீங்களாவே மாறுறது நல்லம். சில பேர் லிஸ்ட்ல இருக்கிறீங்க ஏற்கனவே கொஞ்சம் பேர் இந்த தமிழாக்களுக்கு மண்டை கழுவி கொண்டு திரிகிறீங்க. ஒவ்வொரு அக்கௌண்டையும் வச்சு ஃபேக்லையும் மண்டை கழுவுறீங்க. சில பேர்ல சில பேர்கிட்ட பேர் எனக்கு தெரியும், ஆக்கள லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன். அவங்களும் கொஞ்சம் மண்டை கழுவி கொண்டு இருக்கிறீங்க, மிரட்டுறீங்க. பெரிய பெரிய ஆக்களை எல்லாம் மிரட்டுறீங்க. முன்ன கேவலப்படுத்துவோம், இல்லாட்டிக்கு உங்க பர்சனல் மேட்டர் எல்லாத்தையும் கொண்டு வருவோம். நான் உங்களுக்கு சொல்றதடாப்பா, நீங்க எனக்கு என்னத்தை கொண்டு வந்தாலும் ட்ரை பண்ணீங்க என்னட்ட, ஆனா எங்களை மாதிரி இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற ஆக்கள்கிட்ட ஒன்றும் சரி வராது. நீங்க தான் இருக்கிற இடம் தெரியாத மாதிரி போயிருவீங்க. கவனம் கவனம், எல்லாத்துக்கும் அளவு இருக்கப்பு. விளங்குதா? சோ இதைத்தான் சொல்லுவோம் பார்த்தேன் நான். புரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பொடியங்களுக்கு அடங்குங்கோ, அவ்வளவுதான் சொல்லுவோம். அடங்குங்கோ, இல்லாட்டிக்கு அடக்குவோம். எங்களுக்கு இந்த ஆணவம் ஒன்றும் இல்லை. இது அநியாயத்தை பார்த்துட்டு எங்களால சும்மா இருக்க முடியாடாப்பா, அவ்வளவுதான். அதுவும் தெரியும் தானே. நான் எங்கட.